Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. சட்டில் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க, பெண்டிங்கில் தாங்க இருக்குது. இந்த நியூ ஹாலண்ட் 4710 47 HP 4 wheel driving இந்த வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 540 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 7,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 7,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி தேவை இருக்கிறவங்க மட்டும் ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. வீண் அழைப்புகள் வந்து வேணான்னு வந்து சொல்லியிருக்காங்க. விலையை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி தேவைப்படுறவங்க நேரில் போய் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி வந்து தேவைப்பட்டதுனால ஓனர் தரப்புலேருந்து வந்து அரேஞ்ச் வந்து பண்ணி தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின மற்ற விவரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஓனர்கிட்ட வந்து பேசிக்கலாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. நியூ ஹாலண்டில் 4710 47 HPயில் 4 வீல் டிரைவிங் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.